தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பெங்களூரு அணியின் IPL வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் இறந்தனர். இந்த சம்பவம் கவலை அளிப்பதாக கிரிக்கெட் அணி முன்னாள் கேப்டன் Kapildev தெரிவித்தார். இது ஒரு மோசமான சம்பவம். நாம் அனைவரும் பாடம் கற்க வேண்டும். இதுபோன்ற வெற்றி கொண்டாட்டங்கள் நடக்கும்போது மக்கள் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். பெரிய அளவில் விழா நடத்துபவர்கள் உயிர்களை இழக்கும் அளவிற்கு தவறுகள் செய்யக்கூடாது. எதிர்காலத்தில் எந்த அணி வென்றாலும் அதை அமைதியாக கொண்டாடுங்கள். கொண்டாட்டங்களை விட உயிர்கள் மிகவும் முக்கியம் என Kapildev தெரிவித்தார். முன்னாள் கிரிக்கெட் வீரர் மதன்லால் கூறும்போது, இறந்தவர்களின் குடும்பத்தினர் RCB அணி மீதும் கர்நாடக அரசு மீதும் ₹100 கோடி இழப்பீடு கேட்டு வழக்கு தொடர வேண்டும். இந்த சம்பவத்தை மக்கள் என்றும் மறக்க மாட்டார்கள் என தெரிவித்தார். பெங்களூரு சம்பவம் கிரிக்கெட்டின் சோகமான நாள் என முன்னாள் வீரர் கும்ப்ளே தெரிவித்துள்ளார். இதேபோல் சச்சின் டெண்டுல்கர், காம்பீர், அதுல் வாசன் உள்ளிட்டவர்களும் இந்த சம்பவம் குறித்து ஆழ்ந்த கவலையையும் இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு இரங்கலையும் தெரிவித்துள்ளனர்.